அதையும் பார்க்க முடிகிறது. குறிப்பாக அவர் அந்த ரேம்ப் வாக் வர்ற மாதிரியான அந்த இடங்கள்ல தொண்டர்கள் தொடர்ந்து அவரை வந்து தடையை ஏற்படுத்தும் வண்ணம் குதித்து ஓடுவதும் ஒரு கட்டுப்பாடற்ற அவர் எங்கே போனாலுமே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அவரை கூடி இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரசிகர்கள் என்கின்ற மனோபாவத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் தொண்டர்களாக அவர் முதிர்ச்சி அடையவில்லை என்பதைத்தான் காட்டுகிறது. இன்னொன்று, பத்திரிகையாளர்களை சிலரை வந்து வெளியேற்றி இருப்பதெல்லாம் பேசுபொருளாக ஆகியிருக்கிறது. தமிழ்நாட்டு அரசியலிலே தமிழக வெற்றி கழகம் ஒரு முக்கியமான இடத்தை பெறும் என்பதை ஒரு அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்யும் மாநாடாகவே இது அமைந்திருக்கிறது. அப்படித்தான் நாம் நினைக்க வேண்டியிருக்கிறது. என்ன காரணம் என்றால், அவருடைய அரசியல் பயணம் என்பது ஏற்கனவே மக்கள் இயக்கம் என்ற பெயரில் இருந்தாலும் கூட இந்த கடந்த 2 ஆண்டுகளாக தமிழக வெற்றி கழகம் மற்ற விமர்சனங்களையும் நம்மை போன்ற ஊடகத்தினரெல்லாம் தொடர்ந்து அவர் மீது வைக்கின்ற விமர்சனங்களெல்லாம் அவர் கவனித்து அதை சரி செய்கின்ற போக்காக நான் கருதுகிறேன். அரசியலில் அது வந்து மிகவும் வரவேற்கப்பட ஒன்றியதாக நான் நினைக்கிறேன். என்னன்னா, விமர்சகர்கள் 1000 பேர் என்ன சொன்னாலும் அந்த விமர்சனத்தை காது கொடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு தலைவர்கள் தான் அடுத்த கட்டத்திற்கு செல்வார்கள் என்பது உண்மை. அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது எந்த பத்திரிகையிலும் ஊடகங்களும் சொல்லுகின்ற செய்தி விஜயுடைய கவனத்திற்கு போவதாக நான் நினைக்கிறேன். நாமே வைத்திருக்கக்கூடிய பல விமர்சனங்களுக்கு கூட இன்றைக்கு அவர் பதிலளித்திருப்பதாக தெரிகிறது. என்னை பொறுத்தவரை தமிழக வெற்றி கழகம் என்பது இன்னும் போக வேண்டிய தூரம் இருக்கிறது. நாம் அடிக்கடி சொல்வது போல எடுத்த எடுப்பிலேயே அரசியலிலே மிகப்பெரிய வெற்றிகளை அடைந்து விடலாம் என்று கற்பனை கோட்டையை கட்ட வேண்டாம் என்று தான் சொல்லுகிறோம். மற்றபடி மக்களுக்கான ஆதரவோடு, மக்கள் நலனோடு, அக்கறையோடு இருந்ததா தமிழக வெற்றி கழகம் அடுத்த நகர்வுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது.